நடிகர் அஜித் என்பவர் கோலிவுட்லேயே முக்கியமான நடிகர்கள்ல ஒருத்தர். இவர் சினிமால நடிக்கிறதை விட நடந்து வந்தாலே விசிலடிச்சு கைத்தட்ட கோடிக்கணக்கான ரசிகர்கள் பட்டாளம் இருக்குங்க. இவர் நடிக்கிற படம் எல்லாமே பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் தாங்க. இத்தனை பெருமைக்குரிய விஷயத்துக்கு சொந்தக்காரரான தல அஜித்தை பத்தி பார்க்கலாம் வாங்க. நம்ம அஜித் தன்னோட சின்ன வயசுல bike மெக்கானிக்கா வேலை பார்த்துட்டு இருந்தாருங்க. ஹைதராபாத்காரரான அஜித் மோகினி மணி ஃபவுண்டேஷன் ஒரு சேவை மையத்தை அவங்க அப்பா அம்மாக்கு அப்புறம் நடத்திட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் கார் ரேஸ்ல இன்ட்ரெஸ்ட் காட்டினாரு. கார் ரேஸ்ல அதிக பணம் தேவைப்பட்டதுனால தமிழ் தெரியாத இவர் தமிழ் கத்துக்கிட்டு சினி இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்துட்டாரு. இவர் ஃபர்ஸ்ட் என் வீடு என் கணவர் படத்துல ஸ்கூல் பையனா ஒரு சின்ன ரோல்ல நடிச்சாரு. இவர் ஆரம்பத்துல தெலுங்குல நடிச்சாலும் தமிழ்ல முதன் முதல்ல அமராவதி படத்துல அறிமுகமானாரு. இவருக்கோ தமிழ் தெரியாதனால இந்த படத்துல நடிகர் விக்ரம் இவருக்கு வாய்ஸ் கொடுத்தாரு. இதுக்கப்புறம் பாலிவுட் சூப்பர் ஸ்டார் ஷாருக் கான் கூட அசோகா அப்படிங்கிற ஹிந்தி படத்துல நடிச்சாரு. ஒரு எக்ஸ்போர்ட் நிறுவனத்துல வேலை செஞ்சுட்டு இருந்த காலகட்டத்துல பல விளம்பர நிறுவனங்களோட பழக்கம் ஏற்பட்டு அவரோட நிறுவன ஆடைகளுக்கு போட்டோ ஷூட் செய்யறதுக்கு பல பெரிய பெரிய விளம்பர போட்டோகிராஃபர்களை சந்திப்பாரு. அவரோட ஊழியராகவே இருந்தாலும் அவங்களோட சுதந்திரத்துக்கு மதிப்பு கொடுப்பாரு நம்ம தல அஜித். இவர் ஃபார்முலா 2 கார் ரேஸ்ல கலந்துருக்காருங்க. இருந்தாலும் இவருக்கு ரேஸ் bike ஓட்டுறதுலையும் ஏரோ மாடலிங் பண்றதுலையும் தாங்க இன்ட்ரெஸ்ட். இவர் இன்டீரியர் டிசைன்ல அலாதியான ஆர்வம் கொண்டவருங்க. இவரோட வீடு, ஆபீஸ் என எல்லா இடத்துலையும் இவரோட இன்டீரியர் இருக்குமாங்க. ரசனையான மனிதரும் கூட. இவருக்கு ஏதாவது ஒரு விஷயம் பிடிச்சிருச்சுன்னா எந்த தயக்கமும் இல்லாம உடனே மனசார பாராட்டுவாராம். அதே மாதிரி தப்பு செஞ்சா உடனே முகத்துக்கு நேரா தன்னோட கோபத்தை வெளிப்படுத்திடுவாராம். இப்படிதான் 2010 கலைஞர் கருணாநிதிக்கு பாராட்டு விழா நடக்கும்போது இவர் திரையுலகில் இருக்கிறவங்கள சில பேர் அரசியல சேர சொல்லி மிரட்டுறாங்கன்னு புகார் கூறினார். இதுவே இவருக்கு வினையாக மாறி கொஞ்சம் பேர் ஆதரவும் தெரிவிச்சாங்க, கொஞ்சம் பேர் எதிர்ப்பும் தெரிவிச்சாங்க. இதனால மனம் உடைஞ்சு போன அஜித் மீண்டும் கார் ரேஸ்லயே ஆர்வம் காட்டினாரு. அடுத்து இவருக்கு பிடிச்ச நடிகர்கள்னா ரஜினி, கமலை சொல்லுவாருங்க. இவருக்கு பிடிச்ச காமெடி நடிகர்கள் கவுண்டமணி, செந்தில் தாங்க. இவருக்கு பிடிச்ச சாப்பாடு எதுன்னு பாத்தீங்கன்னா பிரியாணின்னு சொல்லுவாரு. இவர் ஏதாவது ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிடும்போது அங்க சாப்பாடு பிடிச்சு போச்சுன்னா உடனே செஃப்பை கூப்பிட்டு அவரை நேரடியா பாராட்டுவாராம். அதோட விட மாட்டாராமா, அவரோட ஃபோன் நம்பரும் வாங்கிட்டு போயிட்டு இவர் வீட்டில் ஃப்ரீயா இருக்கும்போது சமைக்கிறப்ப ஃபோன் பண்ணி டவுட்டு கேட்பாராம். இவரோட ஹாபி என்னன்னு கேட்டீங்கன்னா ஓய்வு நேரமா இருக்கும்போது வீட்டில் சமையல் செய்யறது தானாங்க. நண்பர் ஒருவரோட தல அஜித் ஒரு முறை சீரடி சாய்பாபா கோயிலுக்கு போயிருக்காராங்க. அங்க பாபாவை தரிசித்த அஜித் அப்போது தனக்குள்ள ஒரு பரவச நிலையை உணர்ந்தாராமா. அதுல இருந்து அஜித் சீரடி சாய்பாபாவோட தீவிர பக்தர் ஆயிட்டாரு. அடுத்து இவரோட சம்பளம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா இப்ப வரைக்கும் 25 to 50 கோடி வாங்குறாராங்க. இன்னும் வருங்காலத்துல அதிகமாகலான்னு சொல்றாங்க. 2012 கணக்கெடுப்புல டாப் 100 செலிபிரிட்டில இவர் 61வது இடமாங்க.
இவர் 10th discontinue பண்ணாலும் இவர் தனியா இவரோட படிப்பை கண்டினியூ பண்ணிட்டு தாங்க இருந்தாரு. நடிகர்கள்லயே இவர் தாங்க ஃப்ளைட் ஓட்டுறதுக்கு பைலட் லைசன்ஸ் வச்சிருக்காரு. இவர் நடிச்ச வில்லன் படத்துக்கு இவர் தாங்க ப்ரொடியூசரா. இவர் சில இளம் கதாநாயகர்களோட இன்ஸ்பிரேஷனாகவும் இருக்காருங்க. அது மட்டும் இல்லாம சென்னை சிட்டியோட சுற்றுச்சூழலை சுத்தமாக்கும் பசுமை புரட்சி இயக்கத்தோட தூதராகவும் இருக்காருங்க. இவருக்கு பிடிச்ச கார்கள் நிறைய இருக்குங்க. அதுல இவருக்கு ரொம்ப பிடிச்ச கார்னா ஸ்விஃப்ட் கார் தான் சொல்லுவாரு. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு கூட ஒயிட் கலர் BMW அப்புறம் ஸ்விஃப்ட் கார்லையும் தாங்க வருவாரு. இவர் bike ஓட்டுறதுல இன்ட்ரெஸ்ட் அதிகம்னு சொல்லுவாரு. இவர் நிறைய ரேஸ் பைக்குகளை சேர்த்து வச்சிருக்காரு. இவர் மங்காத்தா படத்துல ரியலாவே bike ஸ்டண்ட் பண்ணியிருக்காங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இவருக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ ECRல bike ரைடு போவாராம், அப்புறம் லாங் டிராவல் போவாராங்க. இவர் ரீசெண்டா புனேல இருந்து சென்னைக்கு பைக்லேயே சுமார் 1200 கிலோமீட்டர் வந்திருக்காருங்க. தன்னோட ஹெல்மெட்ல கேமரா வச்சுட்டு ஒரு விழிப்புணர்வுக்காக வந்திருக்காருங்க. இவர் யூஸ் பண்ற மொபைல் போன் iPhone 6. இவர் நீலாங்கரையில இருக்க பங்களால வாழ்ந்துட்டு வராரு. இவருக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸுனா ஜீன்ஸ் டிஷர்ட்டை சொல்லுவாரு. இவருக்கு பிடிச்ச கலர் பிளாக். இவரோட ராசியான நம்பர் 6ங்க. அடுத்து இவருக்கு பிடிச்ச கேம்ஸ்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்பால், கிரிக்கெட், ரைடிங், ரேசிங்னு சொல்லுவாருங்க. இவர் ஸ்கூல்ல ஒரு கிரிக்கெட் பிளேயர்னு நம்மள பல பேருக்கு தெரியாது. இப்போ thala Ajith திருவான்மியூர்ல அரண்மனை மாதிரி ஒரு வீட்டை கட்டிட்டு வராருங்க. அந்த வீட்டுல நவீன உபகரணங்களோட ஒரு ஜிம்மை கட்டிட்டு வராராமா. இந்த வீட்லயே சகல வசதியோட ஆடம்பரமா இருக்க எல்லா வேலையும் நடந்துட்டு வருதாங்க. இந்த வீட்டோட 60% வேலை முடிஞ்சிருச்சாம். இதோட வேலையெல்லாம் இவரோட மனைவி ஷாலினி தாங்க பார்த்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இவர்கிட்ட வேலை பார்க்கறவங்களுக்கு தனியா வீடு கட்டி கொடுத்துருக்காராம். அவங்க போயிட்டு வர்றதுக்கு பேருந்து வசதியும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காராங்க. சீக்கிரமே இந்த வீட்டுக்கு thala Ajith குடி போவார்னு எதிர்பார்க்கலாங்க. இப்போ அஜித் அவர்கள் சிவா இயக்கத்துல 3வது முறையா கூட்டணி சேர்ந்து vivegam படத்துல நடிச்சிட்டு வர்றாரு. இந்த படம் ரசிகர்களுக்கு நல்ல விருந்தா அமைன்னு எதிர்பார்க்கலாங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.